எங்கள் தினசரி அப்பம். நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்கலாக்கி விடுகிறார். சங்கீதம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம்.
பிரியமானவர்களே, நீங்கள் சோதனைகளையும் உபத்திரவங்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். இந்த நாளிலும் உங்களுடைய எல்லா உபத்திரவங்களையும் பார்க்கிற கர்த்தர் இன்றைக்கு உங்களுடைய இடுக்கணினின்று ஒரு விடுதலை கொடுக்க போகிறார். எளியோரின் உபத்திரவத்தை அவர் அற்பமாக எண்ணாமலும் அதை கவனியாமலும் இருந்து விடவில்லை. தமது முகத்தை அவனுக்கு மறைக்கவும் இல்லை. பிரியமானவர்களே, அவரை நோக்கி நீங்கள் கூப்பிடுகையில் அவர் உங்களுக்கு செவி சாய்ப்பார். நம்முடைய பெருமூச்சின் சத்தத்தை கேட்கிற தெய்வம் ஒருவர் உண்டு என்பதை ஒரு நாளும் நீங்கள் மறந்து விடாதீர்கள். விசுவாசத்தோடு எதிர்பாருங்கள். சுதந்திரமாக ஓடுகிற மானை போன்று நீங்கள் மாறுவீர்கள். ஆமேன்.